அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பேச இருக்கும் தலைப்பு ஷபே பராத்தும் சூரா யாசீனும் என்ற தலைப்பெங்கில் நம்ம பேச இருக்கிறோம். அனைவர்களும் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை வரக்கூடிய பராத் ராவை நல்ல சிறப்பான முறையிலே அடையக்கூடிய சௌபாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்தார் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம். இன்னக லமினல் முர்சலீன். ஸதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم: ومن قرأ سورة ياسين كتب الله قرأ قراءتها وقرأت قراءته قرآن 10 مرة. رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை நம்ம எல்லோருக்கும் நாளை வரக்கூடிய இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 13வது நாளில் வியாழக்கிழமை மாரிபிலிருந்து பராத் ராவு ஆரம்பமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பராத் ராவிலே எல்லோரும் நல்ல முறையிலே குளித்து புது ட்ரெஸ்ஸுகளை அணிந்து அத்தர்களை பூசி மாரிபு தொழுகையிலிருந்து அந்த இரவை எதிர்பார்க்கக்கூடிய நிலையிலே நாம் எல்லாம் சூரா யாசீனை ஓதுவதற்காக வேண்டி நாம் எல்லாம் தயாராக ஆகிவிட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைய அந்த சிறப்புகளை, சூரா யாசீனுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த பராத் ராவிலே நிஹாயத்துல் அமல் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே பைனல் மஅரிபி வல் இஷா இக்ரா சூரா யாசீன், மாரி தொழுகைக்கு இப்போ மாரி தொழுகையிலிருந்து இஷா தொழுகை வரைக்குள்ள அந்த சூரா யாசீன் ஓதக்கூடிய நேரமாக இருக்கிறது. நீ அந்த நேரம் நமக்கு வந்து முன்னப்பினே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓதிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த மாரி தொழுகையிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பரிசுத்த கலாமிலே சூரத்து கல்புல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான எல்லாத்துக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீனாகும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்களே, அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய சூரா யாசீனை ஓதுவதற்காக நம்ம நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பமாக அல்லாஹுவே, இந்த பராத் ராவிலே புனிதமான ராவு எங்களுக்கு கிடைத்ததுக்கு உனக்கு ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம்.
நாங்கள்லாம் சூரா யாசீனை ஓத நியத்து வைக்கிறோம். பரிபூர்ணமான ஈமான், சலாமத்தான ஆரோக்கியமான நீளமான ஆயுளுக்காக வேண்டி ஒரு யாசீனை ஓதுவதற்காக வேண்டி நியத்து வச்சு ஓத ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிவிட்டு நம்ம சூரா யாசீனை முதலாவது சூறாவை நம்ம ஓத ஆரம்பிக்கிறது. யாசின் சூறாவை அழகான முறையிலே ஓத வேண்டும். யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம். நிறுத்தி நிதானமாக எழுத்து பிழை இல்லாமல் நல்ல முறையிலே தஜ்வீதோட குர்ஆனை சூரா யாசீனை ஓதி நம்ம முடித்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நியத்து அதே மாதிரி அல்லாஹுவே இரண்டாவது சூரா யாசீனை நாங்கள் நியத்து வைக்கிறோம். அழகான உன்னுடைய கஜானாவிலிருந்து ரிசுக்கை எங்களுக்கு அபிவிருத்தியாக்கி எங்களுடைய எல்லா தேவைகளையும் செய்யக்கூடிய தொழிலே, வியாபாரத்திலே, வீடுகளிலே, எங்களுடைய வாகனத்திலே, மனை மக்களே எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை நீ ரிசுக்கை அபிவிருத்தியாக்கி தருவாயாக ரப்பே என்ற நல்ல நியத்தோடு இரண்டாவது சூரா யாசீனை நம்ம ஓத ஆரம்பிக்க வேண்டும். அது மாதிரி யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் என்று சொல்லி நிதானமாக நிறுத்தி தப்பில்லாமல் நம்ம அழகான முறையிலே நம்ம ஓதுவது. ஓத தெரியாதவங்க ஓதக்கூடிய மஜ்லிஸை இருந்து அதை செவிதாய்த்து கேட்பது, அதுவும் ஓதக்கூடிய நன்மை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். மூணாவது நியத்தை நம்ம அல்லாஹ் இடத்துல அல்லாஹுவே நான் அழகான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பாதுகாப்போடு எந்த முசீபத்தும் இல்லாமல் நோயோடு இல்லாமல் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை, கடன் இல்லாத நல்ல கலிமாவை சொல்லி நல்ல இறுதி முடிவு, நல்ல ஒரு மௌத்தாக சொர்க்கத்தை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பார்த்து சிரித்த முகத்தோடு உள்ள நல்ல ஒரு மௌத்தை எங்களுக்கு நீ தருவாயாக என்று மூணாவது நியத்தை செய்து யாசினை ஓதுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வர இருக்கக்கூடிய நாளை நடைபெறக்கூடிய அழகான ஷபே பராத்தை நம்ம எல்லோரும் கலந்து கொண்டு சூரா யாசினை 3 யாசினை ஓதி வீடுகள்லையும் பள்ளிகள்லையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைகளில் எல்லா இடங்கள்லையும் சூரா யாசினை ஓதக்கூடிய அந்த சிறப்பு அல்லாஹ் தருவானாக. ஏராளமான சிறப்புகள் சூரா யாசினிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். வமன் கரா சூரா யாசின், எவர் ஒருவர் சூரா யாசினை ஓதுகின்றார், கத்தபல்லாஹு கரா பி கராத்திஹா கராத்த குர்ஆன் அஷர மர்ரா, குர்ஆனில் 10 தடவை குர்ஆன் ஓதிய நன்மை சூரா யாசினை ஓதக்கூடிய உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று நூல் திர்மிதியிலே ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அது மாதிரி அந்த சூரா யாசினுடைய சிறப்புகள், ஏராளமான சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஏராளமான அந்த குர்ஆனுடைய அந்த வசனங்களை நம்ம எல்லாம் ஓதியிருப்போம். இன்னா ஜஅல்னா ஃபி ஆனாகிஹிம் அக்லாலன் ஃபஹிய இலா அதுகானி ஃபஹும் முக்மஹூன் வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தம் வ மின் கல்ஃபிஹிம் சத்தம் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துகளில் அரிகண்டங்களை போட்டிருக்கிறோம், அவை கீழ்த்தாடைகள் வரை இருக்கின்றன. ஆகவே அவர்கள் குனிய முடியாதவாறு தலை நிமிர்ந்தப்பட்டவர்களாக இருக்கின்றனர். இன்னும் நாம் அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னே ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளோம். இவ்வாறாக அவர்களை மூடி விட்டோம். ஆகையால் அவர்கள் பார்க்க முடியாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலே சத்தமாக ஓதுகின்ற பொழுது அந்த சத்தத்தை பார்த்து மக்கா காஃபிர்கள் அவங்கள தொந்தரவு செய்வதற்காக வேண்டி, சிரமம் கொடுப்பதற்காக வேண்டி, அடிப்பதற்காக வேண்டி வந்த பொழுது அவங்க சத்தம்தான் தெரியப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அப்படியே மறைக்கப்பட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைக்கப்பட்டு அவங்களை எதுவுமே பார்க்காதவாறு அவங்களுடைய நிலைமைகள், அவங்களுடைய அந்த நிலைமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யாசீனை பாதுகாப்பு கொடுத்தான் என்று நம்ம எல்லாம் சூரா யாசீனுடைய சம்பவத்திலே நம்ம எல்லாம் பார்க்கிறோம். அது மாதிரி ஏராளமான நிகழ்வுகள் சூரா யாசீனை பாதுகாப்புக்காக வேண்டி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். ஸ்பெயின் நாட்டில் ஏராளமான இஸ்லாமிய நாடு ஸ்பெயின் நாடு, அதிலே எதிரிகள் அவங்களை விரட்டுகின்ற பொழுது எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அதுவான காடு, பிரதேசம். அந்த இடத்திலே யாரும் இல்லாத நேரத்தில் எதிரிகள் விரட்டி கொண்டிருக்கக்கூடிய பொழுது அந்த ஸ்பெயினில் இருக்கக்கூடிய அந்த நபர் யாசீன், சூரா யாசீன் ஓதிக்கொண்டே அந்த இடத்துல பாதுகாப்பு தேடுகிறார். அங்கே இருக்கக்கூடிய அவங்கள அப்படியே பார்த்து விட்டு பார்க்காத மாதிரி செல்கிறார். அவங்க மறைக்கப்பட்டு விட்டது. மறைத்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்து விட்டான். இந்த வரலாறு எல்லாம் நம்மள பார்க்கிறோம். இது மாதிரி ஏராளமான நிகழ்வுகள் சூரா யாசீனு, சூரா தாஹா உலகம் படைப்பதற்கு முன்ன 1000 வருடத்துக்கு முன்னதாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாக்களை இறக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய இறுதி உம்மத்துகளுக்கு ஒரு சிறப்பான அவங்களுடைய அந்த சிறப்பை நம்ம வைத்திருக்கிறோம் என்று அந்த சூரா யாசீன், சூரா தாஹா 1000 வருடத்துக்கு முன்னதாக நம்ம இறக்கி அந்த சிறப்பை ஆக்கி வைத்தோம் என்று திருமதி நூல்களில் ஹதீஸ்களை குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். இது மாதிரி அவங்க என்ன நீ தக்லீலி குல்லி ஹாஜா, என்ன தேவைக்காக வேண்டி ஓதுகின்றோமோ அந்த தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி கொடுக்கின்றான். அவங்களுடைய இந்த பசிக்காக வேண்டி, உடைக்காக வேண்டி, வேலைக்காக வேண்டி, திருமணத்துக்காக வேண்டி, எந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த யாசீனை நினைத்து ஓதுகின்றார்களோ ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கபூல் செய்து கொடுக்கின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யாசீனுடைய பரக்கத்தால அல்லாஹுடைய பேர் ஆற்றலால அந்த காரியத்தை நிவர்த்தி செய்து கொடுக்கிறான். இப்படி ஏராளமான ஹதீஸ்களை நம்ம எல்லாம் அறிகிறோம். இந்த யாசீனை ஓய் துவா செய்தோம்னு சொன்னால் துவா கபூலாக்கப்படுகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள்.
எல்லா தேவைகளுக்கும். அதனால நம்ம எல்லோரும் அழகான பராத்து ராவிலே வரக்கூடிய அந்த நாளை வரக்கூடிய அந்த அழகா நல்ல சபே பராத்தை நாம் எல்லாம் சீரோடும் சிறப்போடும் யாசீனங்களை ஓதி, அதே குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதி, நஃபிலான வணக்கங்களை புரிந்து அதிகாலையிலே நோம்பு நோக்கக்கூடியவளாக, கூமு லயாலிஹா ஓ சூமு நஹாரிஹா, இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவளாக, பகலெல்லாம் நோம்பு நோக்கக்கூடியவளாக, அந்த நாளை சீரோடும் சிறப்போடும் கழிக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு நாளாக, சிறப்புக்குரிய நாளாக நம்மெல்லாம் அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா என்று சொன்னால், இப்போ இந்த நிலைமை நமக்கு அந்த பராத்துடைய ராவு கிடைப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். அடுத்த வருஷத்திலே நம்ம எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கிடைக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை அழகான முறையிலே பயன்படுத்தி நம்ம உலக முஸ்லீம் எல்லோருக்கும் நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ் வானத்தில் இறங்கி வந்து நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். ஃபஜ்ர் தொழுகை வரையிலையும் அத்தா மத்ல அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம சந்தர்ப்பத்தங்களை நம்ம துவாவை கபூல் செய்வதற்காக வேண்டி நமக்காக வேண்டி எந்த உம்மத்துக்கும் தரப்படாத சபே பராத்தர் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு இரவு நம்மை நோக்கி வருகிறது. நம்ம எல்லாம் எவ்வளோ தேவையோடாக இருக்கிறோம். நமக்காக வேண்டி துவா செய்யுங்க, நமக்கு திருமணத்துக்கான துவா செய்யுங்க, வீடுக்காக வேண்டி துவா செய்யுங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்க துவா செய்யுங்க, வேலை வாய்ப்பு துவா செய்யுங்க சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் அல்லா இடத்துல துவாலாம் கபூலாகக்கூடிய நேரம் வந்து விட்டது. நம்முடைய தேவைகள்லாம் அல்லா இடத்திலே அழுது மண்டாடக்கூடிய கபூல் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். அதிலே நம்முடைய தேவைகள் கஷ்டங்களை அல்லாஹ் போக்குறான், நோயடிகளை அல்லாஹ் அப்புறப்படுத்துகின்றான், ரிசுக்குகளை அல்லாஹ் சுப்ஹானஹு அபிவிருத்தி செய்கின்றான், நீளமான ஆயுள் தருகிறான், எல்லா பலா முசீபத்திலிருந்து பாதுகாப்பு செய்து நல்ல கலிமாவோடு நல்ல விதமான மௌத்தை நமக்கு கலிமா நல்ல ஒரு மௌத்தை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருக்கிறார். நம்முடைய எல்லா அமல்களையும் ஒரு வருஷம் செய்த போன வருஷத்தினுடைய நோன்பு மாதம், ஹஜ் மாதம், குர்பான் செய்த நாட்கள், 5 நேர தொழுகை எல்லாமே இந்த சபாபராத்துடைய அந்த நாளில் அல்லாஹ் உயர்த்தக்கூடிய நாளாக இருக்குது. அந்த உயர்த்தக்கூடிய நாளில் நம்முடைய எல்லா அமலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நிலையிலே உயர்த்தப்பட்டு நல்ல நன்மை தரக்கூடிய நாளாக, சிறப்புக்குரிய நாளாக, நமக்கு வரக்கூடிய ஆண்டை நம்முடைய எல்லா தேவைகளையும் பங்கிட்டு மலக்குமாரிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. லிக்குல்லி அம்ரின் ஹக்கீம், அவருடைய எல்லா செயல் திட்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய என்னென்ன ரிசுக்கு, என்னென்ன தேவை, என்னென்ன நமக்கு வேலை வாய்ப்பு, நோய் நொடிகள் சிரமெல்லாம் அகற்றுவது, எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தேவைகளையும் இன்று மலக்குமாரிடத்திலே ஒப்படைக்கப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையினால் அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறியவர்களே, உலக முஸ்லீம்களே, எல்லோருக்கும் கிடைக்கப்பட்ட நல்ல ஒரு பராத் ராவை சூரா யாசீனை ஓதி அங்கிருந்து மாரியிலிருந்து அமல்களை செய்யக்கூடிய நல்ல ஒரு தௌஃபீக்கை, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை, நல்ல ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல் செய்வதற்கும் நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்து நம்முடைய எல்லா துவாக்களையும் எல்லா துவா செய்ய சொல்லிருக்கக்கூடிய அனைத்தவருடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து பராத்துடைய இரவை சிறப்பமான முறையிலே கலந்து கொள்ளக்கூடிய சௌபாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. அது மாதிரி வர முடியாதவங்க, நோயாளிக, அது மாதிரி தாய்மார்கள், இவங்கெல்லாம் செய்ய முடியாதவங்களாக இருந்தால் திக்ருகள் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம், துவாவை செஞ்சு கொண்டே இருக்கலாம், திக்ரு செஞ்சு கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட நல்ல ஒரு தருணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல முறையிலே அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.